Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி சிக்கன் பொட்டி. அதுக்கு ஃபஸ்ட்டு மாவு பிசைஞ்சிக்கலாங்க. இதுக்கு ஒரு 1/4 கிலோ மைதா மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு, தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்து விட்டுட்டு நீங்கள் பட்டர் இருந்ததுன்னா பட்டர் சேர்த்திக்கலாம், அப்படி இல்லைன்னா நெய் கூட சேர்த்திக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திருக்கேங்க. இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு, அதாவது சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொல கொல நல்லா இலகுன தன்மையாக இருந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கட்டும். இப்போ அதுக்குன்னு நம்ம உள்ளுக்குள்ளே ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி கடாய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயில் எது வேணாலும் சேர்த்திக்கலாம், இல்லை நல்லெண்ணெய் கூட சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடேறினதும் 1 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்திக்கோங்க. சோம்பு சேர்த்தின பிறகு நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கிற 2 பெரிய வெங்காயம் எடுத்து சேர்த்திக்கலாங்க. நான் நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேங்க. அப்போ தான் நம்மளுக்குள்ள உள்ளுக்குள்ளே ஸ்டஃபிங் கரெக்டாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறின பிறகு இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கோங்க. ஒரு தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு தக்காளி பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ மசாலா பொடி சேர்த்திக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். உங்கள் காரத்துக்கு அந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்திக்கோங்க. அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்திருக்கேன். பார்த்துட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மசாலா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா ஒரு 10 செகண்ட் போல் நல்லா கலந்து விட்டுட்டு, இப்போ சிக்கன் வந்து நான் வந்து 200 கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இது வந்து தாராளமாக சிக்கன் பொட்டிக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்சியில் மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா எலும்பு இல்லாத பீஸாக நீங்கள் வந்து கொத்தி கூட வாங்கிக்கலாம், கொத்துக்கறி மாதிரியும் செஞ்சுக்கலாம். நான் வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன், எலும்பு இல்லாத பீஸாக எடுத்து. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஏற்கனவே சிக்கன்லேருந்து ஓரளவுக்கு தண்ணி வரும். நான் கொஞ்சமாக தான் தண்ணி விட்டுருக்கேன் சிக்கன் வேகிறதுக்காக. ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்காதுங்க, குயிக்காக ஒரு 5 நிமிஷத்தில் சிக்கன் வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் தட்டு போட்டு கூட மூடி வைக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்படியே கூட விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷத்தில் வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விடுங்க. தண்ணியெல்லாம் ஃபுல்லாக நல்லா சுண்டி நல்லா ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணி கரெக்டாக வந்துருக்குதான்னு பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எனக்கு வந்து சிக்கன் பாருங்கள் இப்படி பிச்சு பார்த்தோன்னே நல்லா வெந்திருக்குது. இது கரெக்டாக இருக்குது, ரெடி ஆகிடுச்சு.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. அதனால் நான் இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறணுங்க. நல்லா ஆற வச்சுக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக நறுக்குன பொடியாக நறுக்குன கொத்தமல்லி புதினா இருந்ததுன்னா தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ தூவி விட்டுட்டு நல்லா ஒரு தடவை இதையும் கலந்து வச்சுட்டுங்க நல்லா ஆறி வரட்டும். நல்லா ஆறின பிறகு தான் நம்ம வந்து உள்ளுக்குள்ளே ஸ்டஃபிங் பண்ண முடியும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சா, இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ மாவு வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா சப்பாத்தி மாவும் அந்த சூப்பராக ஊறி வந்திருக்குது. இப்போ இது சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் சின்ன சின்னதாக பூரி மாதிரி கூட போட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து பெருசாகவே தேய்ச்சி ஒரு சின்ன சைஸில் சின்ன சின்னதாக பாக்ஸ் வச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதனால் பெரிய சைஸில் மாவு எடுத்து நல்லா கொஞ்சம் வர மாவு, அதாவது மேல் மாவு லைட்டாக மைதா மாவு வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு பெருசாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப மெல்லிசாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது. பார்த்துக்கோங்க. இப்போ இது கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு தேய்ச்ச பிறகு பாருங்கள், நான் இந்த மாதிரி மூடி எடுத்திருக்கேங்க. இதில் கரெக்டாக எனக்கு ரவுண்ட் ஷேப்பில் கரெக்டாக கிடைக்குன்றதுனால நான் இந்த சைஸில் மூடி எடுத்திருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்களாவே தெரியும். பாருங்கள், எனக்கு இந்த சைஸில் கரெக்டாக கிடச்சிருக்கு. அப்போ தான் நம்ம உள்ளுக்குள்ளே ஸ்டஃபிங் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ உள்ள வந்து ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க ஸ்டஃபிங்கு. நிறையா வச்சிங்கன்னா உங்களால் க்ளோஸ் பண்ண முடியாது, அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நான் எப்படி க்ளோஸ் பண்ணுறேன்னா பாருங்கள், இந்த மாதிரி சேரீ வந்து நம்ம இந்த கொசுவும் எடுப்போம்னு சொல்லுவோம், அந்த மாதிரி. அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக அப்படியே மடித்து மடித்து விட்டிங்கன்னா அப்படியே மடிக்க மடிக்க ஈஸியாக வருங்க. அதாவது நிறைய பேர் வந்து மோமோஸ் செஞ்சுருப்பாங்க, அதே டைப் தாங்க இது. அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஈஸியாக தாங்க இருக்கும், ரொம்ப ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்து விட்டுட்டு இப்போ மேலே வந்து லைட்டாக இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம்னா இந்த பாருங்கள் அழகாக, அதாவது பழைய காலத்தில் வந்து சுருக்கு பைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சுருக்கு பை தாங்க இது தமிழில். சிக்கன் பொட்டி அப்படின்றது வந்து நம்ம வந்து இதில் சொல்லலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டேன். மறுபடியும் இன்னொரு மாவு எடுத்து நான் உள்ளுக்குள்ளே ஸ்டஃபிங் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதிகமாகலாம் வைக்கக்கூடாதுங்க, கரெக்டாக வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கையை வச்சு மடிச்சுக்கோங்க. ஈஸியாக தாங்க இருக்கும், ரொம்ப நேரம் டைம் எடுக்காதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக அப்படியே மடித்து மடித்து விடுங்க, ஈஸியாக வந்துடும். ஒரு பக்கம் அப்படியே இன்னொரு பக்கம் பிடிச்சிக்கோங்க. ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, ஈஸியாக தான் இருக்கும்.
அப்படியே நீங்கள் பிடிச்சிங்கன்னா ஈஸியாக வந்துடும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு சின்ன சுருக்கு பை இருக்கிற மாதிரி இருக்கும், அழகாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சுட்டு நடுவில் ஒரு கொஞ்சமாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும் போது ஓப்பன் ஆகாதுங்க. அதுக்காக தான் நான் இப்படி இருக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் இதே மாதிரி ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், நான் மறுபடியும் இன்னொரு மாவு எடுத்து உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஈஸியாக தாங்க இருக்கும், ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்காதுங்க. டக்கு டக்குன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணுற நேரம் தான் மாவு ஊறினா போதும், ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. அதே சமயம் உள்ளுக்குள்ளே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டஃபிங் வச்ச பிறகு எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். இதை ரெடி பண்ணும் போதே நம்ம எண்ணெயை சூடுபடுத்தி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அவ்வளோதாங்க, சூப்பராக அழகாக ரெடி ஆகிடுச்சு. எல்லாத்தையும் இதே மாதிரி ரெடி பண்ணிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். இப்போ இது வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாங்க. நான் எண்ணெய் வந்து சூடுபடுத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடு அடிச்சான்னு பாருங்கள். லைட்டாக கொஞ்சம் மாவு போட்டேன், சூடு ஏறி வந்துச்சு. அடுப்பை மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. அனல் அதிகமாக இருக்க வேண்டாம். ஏன்னா நம்ம உள்ளுக்குள்ளே அந்த ஸ்டஃபிங்கும் ஓரளவுக்கு வெந்து தான் இருக்குது. இருந்தாலும் மாவும் வேகணும், உள்ளுக்குள்ளே ஸ்டஃபிங்கும் இருக்கணும். மேலேருந்து லைட்டாக அந்த கொசு மாதிரி மடிச்சுட்ருக்கோம் பார்த்தீங்களா, அதுவும் நல்லா வெந்து வரணும். அதே சமயம் நல்லா மெதுவாக கலர் வர்ற வரைக்கும், கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் மெதுவாக திருப்பி திருப்பி விட்டுடுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அனல் அதிகமாக இருக்க வேண்டாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா இந்த கலரில் வந்த பிறகு எடுத்துருங்க. எண்ணெய் வடிச்சிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் கொள்ளுதோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் சேர்த்திக்கோங்க. நான் வந்து 2 பேட்சாக சேர்த்திருந்தேன். ஏன்னா ஒரு பேட்சுக்கு கொஞ்சமாக சேர்த்திட்டு, ஏன்னா அந்த அளவுக்கு தான் நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருந்தேன், அதிகமாக எண்ணெய் ஊற்றலை. இப்போ பாருங்கள், மறுபடியும் அடுத்த பேட்சையும் போட்டுட்ருக்கேன். ஈஸியாக சூப்பராக பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாங்க. சைட் டிஷ் ரெசிப்பியாக செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்குங்க. உள்ளுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் வச்சுருக்கிறது அவ்வளோ பிரமாதமாக டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் வந்து டொமேட்டோ கச்சப் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சஸ்வான் சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். பாருங்கள், இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. இப்போ இதையும் நல்லா வேக வச்சு எடுத்து பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு பிளேட் ஃபுல்லாக சர்வ் பண்ணிட்டு வந்துட்டேன். இதுக்கு நான் வந்து செஸ்வான் சட்னி தாங்க வச்சுருக்கேன். அருமையாக இருக்கும். நீங்கள் டொமேட்டோ கச்சப் கூட வச்சு சாப்பிட்லாம், மைனஸ் வச்சு தொட்டு சாப்பிட்லாம், எது வேணாலும் வச்சு தொட்டு சாப்பிட்லாங்க. பிள்ளைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி இந்த சிக்கன் பொட்டி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. அருமையான சிக்கன் பொட்டி ரெடி.